விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னால் புண்ணியம் கிடைக்கும். இது ஒரு மகா மந்திரம். இன்னைக்கு பொங்கல், பொங்கல் சண்டே அல்லவா? பொங்கலும் வடையும். ராம ஹரே ராமா. எப்பவும் நீங்கள் கடவுள் சிந்தனையாகவே இருந்தால் இறைவன் எந்த ரூபத்திலேயாவது நம்மளை வந்து காப்பாற்றுவார். கலியுகத்தில் வந்து கண்ணுக்கு தெரிய மாட்டார். அர்ச்சாவதார மூர்த்தியாக, அதாவது சிலை ரூபமாக தான் இருப்பார். ஆனால் செயல்கள் மூலம் தான் கடவுளாக இருக்கேங்கிறத காட்டுவார். இப்போ நீங்கள் ஒரு கஷ்டத்தை சொல்லி கோயிலில் புலம்பிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வீடு வந்து சேர்றதுக்குள்ளே ஒரு வழி காட்டியிருப்பார். அதுதான் இறைவன். கலியுகத்தில் அதுதான். அப்படியா? சரி சரி. இன்றைக்கி சண்டே இல்லை, கரெக்டு. ஆ. ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் வணக்கம் வணக்கம். திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும். வாங்க வாங்க சுபாஷ். பிரிண்ட் போட்டிங்களா? கார்டு சைஸில் சுந்தரகாண்டம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னா அந்த புண்ணியம் 7 ஜென்மத்துக்கும் கிடைக்கும். இந்த ஒரு ஜென்மத்தோடு போகாது. நான் நிறைய தடவை கொடுத்துருக்கேன். சகல கஷ்டங்களையும் தீர்க்க வல்லது. வாழ்வில் உயர்வை தரும் சுந்தர காண்டம். ரைட்டு. சனிக்கிழமை தோறும் அனுமார் சன்னதியில் வச்சு கொடுங்க. எப்பவும் நீங்கள் புதனும் சனியும் அனுமார் கோயிலுக்கு போகிறத தவறாதீங்க.
ராம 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 ராமன்னு முடிஞ்சால் ஜெபிங்க. காலையிலையோ படுக்க போகலையோ உங்கள் லைஃபு பீஸ்ஃபுல்லாக போகும். ராம ஹரே ராமா. ஓ ரைட் ரைட்டு. உங்கள் ஊர் எந்த ஊர் சுபாஷ்? ராம ராம ஹரே ஹரே. ரொம்ப நல்ல கனவு கண்டிருக்கீங்க, அருமையான கனவு. முருகர் வந்திருக்காருன்னா அப்போ உங்களுக்கு மருமக வரப்போகிறா. நல்லது நல்லது, அருமையான கனவு. ஸ்ரீராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ராமனை பஜித்தால் நோய்வினை தீருமே, சஞ்சலம் அகன்றிடுமே, வீண் சஞ்சலம் அகன்றிடுமே. ராமன்.